கொதிச்சு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. பாருங்க, நாக்பூர்னு போட்டிருக்குல்ல, இதில் தான் போகணும். ஆனால் அந்த ரோடை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நான் போயிட்டு பேமெண்ட்டை கொடுத்துட்டு வரேன். டைம் சாயந்தரம் 5 மணி ஆகுது. 5ஆ 4:30 மணி ஆகுது.
ஆனால் கிளைமேட் பாருங்க.
கிளைமேட் எங்கே, அது ஊம வெயில் அடிச்சிட்ருக்கு. அதான் ஊம வெயில், அது சூரியன் அதை தான் இருக்குது. ஆனால் சுத்தமாக தெரியல. ஆனால் அனல் பயங்கரமாக இருக்குது. சரி, காய்கறி எதனா வாங்கலான்னு ரெண்டு பேரும் சந்தை பக்கம் போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் மக்களே,
ஒன்றும் பெருசாக வாங்க போகிறதில்ல.
வெறும் வெங்காயம் ஒரு தக்காளி,
அடிக்கிற வெயிலில் சோறும் இறங்க மாட்டேங்குது, சாப்பிடவும் முடியல.
வெங்காயம் தக்காளி வெங்காயம் நாங்கள் என்ன நிலைமையாக போகுது தெரில.
எங்களுக்கு பாடி, என்னோட பாடி நிலமை சரியில்லை.
எந்த பாடி நல்லா
ஒரே சளி, இருமல், வாமிட் அப்படி தான் போயிட்டு விக்கல் அது வேற அடிக்கடி வருது.
விக்கல், தொடர் விக்கல், தொடர் விக்கலுக்கு ஏதாவது மெடிசன் இருந்தால் சொல்லுங்க.
முடியல. எப்படியாவது இந்த லோடை கொண்டு போய் Chennai யில் விட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் காட்டணும். அதுக்குள்ளே போகிற வழியில் எதுவும் ஆகாத இருந்தால் சரி.
ஃபுல்லாக பாடி வீக் ஆயிடுச்சு.
போவோம், போகணும். போய் ரொம்ப நாள், வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் மாதம் ஆகுது. போவோம், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
போய் ஆகணும் கண்டிப்பாக வாட்டி.
சரி வாங்க, அது முடி இங்கே இருக்கிற கொஞ்ச நாள் வாழ்ந்தாகணுமே, போய் சந்தைக்கு போய் பார்க்கலாம். சந்தைக்கு வந்தாச்சு மக்களை. பித்தத்துக்கு நானும் யூடியூப்பில் தான் ஒரு இது பார்த்தேன். அதாவது இஞ்சியை வந்து நைட்டே தண்ணியில் இடித்து ஊற வச்சுட்டு அதில் வந்து காலையில் கொஞ்சோண்டு தேன், அப்புறம் ஒரு கால் எலுமிச்சை பழம் புழிஞ்சி அதை நல்லா கொதிக்க வச்சு தண்ணி கொஞ்சம் வத்துற அளவுக்கு வச்சு காய வச்சு குடித்தா சரியாயிடும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். வேறு ஒன்றும் முடியல, உடம்பு முடியல, எதுவும் சாப்பிட முடியல. சாப்பிட்டாலும் வறட்டு இருமல் வாந்தியாக வந்துட்டுருக்கு மக்களே, முடியவில்லை. பல மாதமாக எல்லாரும் வண்டியிலே கிடந்தா அப்படி தான் கிடப்போம் போலது. அப்பப்போ எங்கன்னா ஊட்ட பக்கம் போயிட்டு எங்கே நம்ம நிலமை அந்த மாதிரி இருக்குது. எங்கே 2 மாதம் 3 மாதம் சுற்றுற மாதிரி நிலமையா இருக்குது. ஒரு நாள் லீவ் போட்டால் கூட ஐயோ இந்த மாதத்தை ஓட்ட முடியாதுன்ற மாதிரி இருக்குது.
இந்த சூழ்நிலை தான், வேற ஒன்றும் கிடையாது.
என்ன பண்ணுறது? சரி ரைட்டு, வாங்க போயிட்டு வாங்க, இந்த தக்காளி வாங்குவோம். மீதி அந்த ஐட்டம் கிடைக்குதான்னு பார்ப்போம். இஞ்சி இருக்குது எல்லா இடத்துலையும், எலுமிச்சப்பழம் கூட கிடைக்கும். தேனு தான் டவுட்டு. இதுக்குள்ளார வர்றது வேஸ்ட்டு தான் மக்களை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துல இருக்கும். வெங்காயம் ஒரு இடத்துல வாங்கணும், தக்காளி ஒரு இடத்துல வாங்கணும். வெளியே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே வாங்கிக்கலாம். இருந்தாலும் இங்கே எதனா வித்தியாசமாக கிடைக்குதான்னு பார்க்கலான்ட்டு தான் உள்ளே வந்திருக்கு.
இது வரைக்கும் வந்துட்டேன், ஆனால் எலுமிச்சை பழம் கண்ணில் கூட கிடைக்கல. தலைவரே, இது உள்ளார ஒன்றும் வேலையாகுது போலது. எதுவாக இருந்தாலும் அந்த வெளியே போகிற இடத்துல வாங்கிட்டு இருந்தா தான், அங்கே தான் இருக்குது. உள்ளே வந்தால் நிறையா இருக்கும், வேறு எதனா வித்தியாசமாக இருக்கும்னு பார்த்தா உள்ளே ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
உள்ள வார்த்தை வேஸ்ட்.
இதோட பெரு இங்கே அதிகமாக கிடைக்கிறது என்னன்னா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு.
ஆலு.
ஆமாம், அதை மற்றபடி காய்கறின்ற மாதிரி ஒன்றும் பெருசாக இல்லை. கத்திரிக்காய் எல்லா இடத்துலையும் கிடைக்குது, அவ்வளோதான். இந்த 4 ஐட்டம் தான், வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை. இந்த இது கொஞ்சம் பாவக்காய் இருக்குது, இதெல்லாம் இப்போ வேலையாகாது. வெண்டைக்காய் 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 வேணாம். சரி வா தலைவரே, அந்த பக்கம் போயிட்டு எதனா வாங்கிட்டு போகலாம். கேரட்டு கொஞ்சம் இங்கே தான் நல்லா கேரட்டாக இருக்குது, அதுவும் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி. வெண்டைக்காய் வேணா வடங்கி போய்க்கிற மாதிரி இருக்குதே, பிஞ்சு தான்.
பிஞ்சு தானா?
ஆ ஓகே.
ஹாஃப் கேஜி அண்ணா, அவ்வளோதான் இது.
அடுத்து வெங்காயம் தக்காளி வாங்கினா வேலை முடிஞ்சது. இது வந்துட்டு வெங்காயம் இல்லைனா நெக்ஸ்ட்டு எப்படி சின்ன சின்ன எடுக்கும், எப்படி எடுக்கும்?
ஒரு மீடியம் சைஸாக எடுத்துக்கோ.
வெங்காயம் வெங்காயம். ஏய் எலுமிச்சப்பா அங்கெல்லாம் தரணும், தோவே இருக்கு பாருப்பா. 1 kg. இது நெக்ஸ்ட் டொமேட்டோ.
वापस लाते समय दे देना, 20 रुपए वापस आते दे देना।
का कितना पैसा, कितना पैसा? 1 किलो टमाटा, आनियन 1 kg।
அவ்வளோதான். வந்ததுக்கு வெங்காயம் தக்காளி வாங்கியாச்சு, வெண்டைக்காய் வாங்கியிருக்கு. நம்மளுக்கு வந்து எலுமிச்சை பழமும் இஞ்சியும் வாங்கிட்டேன். ஆனால் தேன் மட்டும் கிடைக்கல. இங்க பாருங்க, இந்த ஊர் கேரட்டு இதுதான். இந்த கேரட்டு வந்து சாப்பிடவே முடியாது, காரமாக இருக்கும் ஒரு மாதிரி. ஆனால் நம்ம ஊர் கேரட் மாரி நல்லா இருக்காது. சரி, திரும்ப வண்டிக்கு போக வேண்டும். போயிட்டு சாப்பாடு வேறு குழம்பு வேற வைக்கணும். ஒரு சின்ன பொலேரோ, ஃப்ரண்ட்டில் 4 பேர். அப்பா முன்னாடி கூப்பிட்றான் பாரு. அப்பா
எடுத்துட்டீங்க.
நான் கொடுத்துறேன், உங்களுக்கு மட்டும் கொடுங்க. சுபா பொலேரோ இல்லை, ஃபோர்ஸ் ட்ரக். பா நைட் டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் அதுக்கான வைத்தியத்தை வந்து பித்தம் அதுக்கான வைத்தியத்தை ரெடி பண்ணலாமா? இஞ்சி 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 தேன் வாங்கிட்டு வந்துட்டோம் மக்களே. பாருங்க, தேன் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டான். கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து தேடி வாங்கிட்டு வந்துச்சு. இஞ்சி இருக்குது. இஞ்சி வந்து முதல்ல ஊற வைக்கணும். கொஞ்சம் அதுக்கான வேலையை பார்த்துட்டு வரேன். உடம்பு முடியல மக்களே, எல்லாரும் வந்து ட்ரை பண்ணலாம். அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இஞ்சி வெளியே வெளியே ஓடுது. இஞ்சி நசுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தானா, பார்க்க சின்னதாக இருந்தாலும் இப்படி நசுக்குனா கொஞ்சம் நசுங்கிடும்னு நினைக்கிறேன். ஓகே, தண்ணி ஊற்றுவோம். ரைட், அவ்வளோதான். இது வந்து காலையில் வரைக்கும் ஊறணும் அப்படின்னு சொன்னாங்க. மூடி வச்சிடலாமா?
Right, காலையில் பார்க்கலாம். குட் மார்னிங் மக்களே. காலையில் சாப்பாடு வேலை போயிட்டுருக்கு. தலைவரை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம அந்த வைத்தியத்துக்கான வேலையை பார்க்க வேண்டியதுதான். கசாயம் நைட்டே ஊற வச்சது. ஓகே, இதை இப்போ கொதிக்க வைக்க வேண்டும்.
சொப்புல வைக்க வேண்டியதானே?
நான் இதுவே போதும். தலைவர், நீங்கள் என்ன குழம்பு?
கீரை,
இது என்ன கீரை? பாலக்கீரை.
பாலக்கீரை,
பாலக்கீரை சாம்பார் இன்னைக்கு.
பாலக்கீரை சாம்பார், பாலக்கீரை.
அதான் அது சாம்பார் தானே, பருப்பு போட்டு சாம்பார். அது மாதிரி நம்ம ஊர் அரிசி இல்லை, காலி ஆயிடுச்சு. அப்போது இங்கே இருக்க 1 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு வந்துடுறோம்.
வேற அரிசி.
இங்கே ஃபுல்லாக பச்சரிசி தான் கிடைக்குது, நம்ம ஊர் அரிசி கிடைக்க மாட்டேங்குது, கஷ்டம். வர வேண்டியது எதனா வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தாலும் யாரும் வேலைக்கு ஆக மாட்டேங்கிறாங்க. சொல்லி சொல்லி பார்த்து சரி போங்க, நான் பச்சரிசியை சாப்பிட்டு இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு.
இந்த அந்த அரிசி வாங்கிட்டு வந்துடும்.
நான் வாங்கிட்டு வந்தது 1 கிலோ 70 ரூபா. இதை இன்னைக்கு வடித்து பார்ப்போம். அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒரு வேலைக்கும் ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு அரிசியாக வாங்கி ட்ரை பண்ணிட்டுருக்கோம், எது நல்லா இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக.
எது செட் ஆகும்?
அப்படியே பார்த்து பார்த்து இதுக்குள்ள இந்த லோடு ஏற்றி அனுப்பிச்சு விட்ருவாங்க. எதையும் ஒரே அரிசியை சாப்பிட போகிறதில்ல. தண்ணி கொதிக்குது, ஆனால் வத்தணும், சுண்டணும் இன்னும் கொஞ்சம். கஷாயத்தை வச்சு குடிச்சு அது இந்த பித்தத்தை கம்மியாகுதான்னு பார்க்கலாம். கொதிச்சு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. எலுமிச்சை கட் பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம். தேன் வந்து கிடைக்கவே இல்லை, அப்புறம் மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்தது. சரி ரைட்டு, கஷாயம் எல்லாம் வச்சு கஷாயம் குடிக்கிறோம். கஷாயத்தோட கலர் பார்த்தீங்களா அப்படி இது லைட்டாக வடிகட்ட வேண்டும். ஐயோ இஞ்சி வராத. ஓகே, இப்போது இதில் தான் எலுமிச்சை பிழிஞ்சி விடணுமா? நான் செய்கிறது கரெக்டு தானே தெரியல, யாருன்னா இது இப்படி தான் செய்யணுமா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
2 சொட்டு எலுமிச்சை. ஓகே, எலுமிச்சை முடிந்தது. தேன் தேன் நல்ல தேன் தானா தெரியவில்லை. போதும். லைட்டாக கிண்டுவோம். பா, இஞ்சி வாசனை பயங்கரமாக அடிக்குது. குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம ஜிஞ்சர் டீ, லெமன் டீ குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை இன்னும் கொஞ்சம் தேனை ஊற்றினா அதே தான், அப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இஞ்சியோட இது மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தலைவர் காரமாக இருக்குது.
என்ஜாய்.
ரைட், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். கொஞ்சமாக போதும் போதும் போதும். ஐயோ அதிகமாகிடுச்சப்பா. பாலக்கீரை
இதே கடையில்
அது கண்டு போதே. போதும் போதும் போதும். இரு இரு.
தலை ஊற்றி சாப்பிடு கீரை வயிற்றுக்கெல்லாம் செட் ஆகாது.
ஓகே, சாப்பாடு ரெடி, சாப்பாடு ரெடி. அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. கீரை குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா சரி லோடிங் ஏற்ற உள்ளே கூப்பிட்றாங்க மக்களே. நான் போயிட்டு லோடிங் ஏற்றிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா உள்ளே ஃபோனை கொடுக்க மாட்டாங்க. அந்த குடோனுக்கு தான் போக போகிறேன். ஏற்றிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, வாங்க புறப்படலாம். Chennai க்கு தான் லோடு. 12 மணிக்கு உள்ளே போயிட்டு 8 மணிக்கு கம்பெனி கேட்டால் அவுட் பண்ணுறேன். இன்னும் ஒரு 2 வண்டி வரணுமா, அதனால் போய் டீசல் போடுற பங்க்கில் போய் வெயிட் பண்ணி பாருன்ட்டாங்க. வினோத் அவர் வண்டி லோட் ஆகலை இன்னைக்கு, ஆனால் நாளைக்கு ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம் எப்படி ஆகுதுன்னா. இந்த வண்டிங்க வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஏன்னா அந்த வண்டி வந்தால் தான் டீசல் போடுவாங்க. அது வரைக்கும் போய் வெயிட் பண்ணுவோம். ரொம்ப நேரம் ஆக்காத இருந்தால் சரி.
பங்கு வந்தாச்சு. சரி, இப்படியே நிப்பாட்டுவோம். எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அங்கே ஃபுல் பண்ணுது. ஃபுல் டேங்க் அடிச்சாச்சு. மொத்தம் 151 லிட்ரு. மொத்தம் 151 லிட்ரு. இது வந்து அங்கே விசாகப்பட்டினத்துலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல் பண்ணுது. மற்ற வண்டிக்கெல்லாம் 150 லிட்ரு. ஒரு 5 வண்டிக்கு மொத்தம் டேங்க் ஃபுல் பண்ணாங்க. அது ஏன்னா எந்தெந்த வண்டி எவ்வளோ எவ்வளோ மைலேஜ் வருதுன்னு சொல்கிறதுக்காக அதுக்காக போட்டாங்க. நம்மளுக்கு 151 லிட்ரு பிடிச்சிருக்கு. மீதி வண்டியில் எத்தனை போட்டுச்சுன்னு தெரில. சரி பார்த்துக்கலாம். இப்போ வேற பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கீழே இறங்குற மேம்பாலம் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. போன ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா போயிட்டு you turn பண்ணி டோலில் போய் you turn போட்டு நம்ம வந்து பேரிகேட்டரை விலக்கி வச்சுருந்தாலும் அது ஏன் இறக்கி ஏற்றி ஏற்றுன்னு வந்தது. இப்போ வந்து வேற ரூட் வழியாக தான் போகணுமா, அது இன்னும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்களாம். லோக்கல் பாலிடிக்ஸ் நடக்குதான். நல்லா இருக்கிற ரோடு தான், 4 பக்கமும் மூடி வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. சரி போய் பார்ப்போம். கிட்ட வந்தாச்சு. இந்த ரவுண்டானா நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக போகணும். பழைய ரோடு அதை தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களா. இப்போ ரைட் எடுத்து பாம்பே ரூட்டில் போய் இதான் போகணுமா. பாருங்க நாக்பூர்னு போட்டிருக்குல்ல, இதில் தான் போகணும். ஆனால் அந்த ரோடை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பாம்பே ரோட்டில் போகிற மாதிரி போயிட்டு ஒரு ரவுண்டானா வருமா, அதில் கட் பண்ணி கொஞ்சம் தூரம் போனால் புட்டிபுரி ஊருக்குள்ளே போகிற மாதிரி போயிட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்ப்போம். இதுலேயும் புட்டிபுரி ஸ்ட்ரைட்டாக தான் போட்டிருக்கு. ஹைவேலேருந்து கட் பண்ணி உள்ளே வந்தாச்சு. ரோடை பிளாக் பண்ணி வச்சுக்கிறதால எப்படி எப்படி தான் போகிறதா இருக்கு பாருங்க. இதில் நேராக போயிட்டு ஒரு ரைட்டு, உடனே லெஃப்ட்டு, திரும்ப ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணணும்னாங்க. வாங்க ஒரு புது வழி தான், போய் பார்க்கலாம். இந்த ரோடை தான் இப்போ எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது நைட் டைம்ல போறதால இப்படி இருக்கு, பகல் டைம்லாம் போகலாமான்னு கூட தெரியல. வந்தாச்சு, ரைட் எடுக்க வேண்டிய இடமா. பரவாயில்ல, வண்டிங்களும் இந்த பக்கம் தான் போகுது எல்லாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் இந்த வழியாக தான் இருக்கும். உடனே லெஃப்ட் வந்துடுச்சு.
இது நேராக போனோன்னா புட்டிப்பூரிலேருந்து வாரதா போகிற ரோட்டில் போய் ஜாயின் பண்ணுமா. அந்த ரோட்டில் போயிருக்கேன், ஆனால் இப்படி போனதில்லை. சிப்காட் பழுகுது, ஏகப்பட்ட கம்பெனி ஃபேக்ட்ரி தான் இருக்குது. சிப்காடு ரோடு. இந்த இடத்துல வார்தா ரோடு லெஃப்ட்டு. அப்போ ஓகே, லெஃப்ட்டு. வந்தாச்சு வார்தா புட்டிப்புரி ரோடு. ரைட், இதில் வந்து லெஃப்ட் எடுக்க வேண்டும். இந்த ரோடு பழைய ரோடு தான், அதாவது இங்கேருந்து வாரதா போகிற ரோடு இது. நம்ம இதில் வந்து நேராக பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கிடலாம். ஹைதராபாத் 467 கிலோமீட்டர். லெஃப்டில் போனோன்னா திரும்ப நாக்பூர் உள்ளே போயிடும். அப்பா வந்தாச்சு. இந்த ரோடை வந்து பிடிக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் சுற்றி எப்படி எப்படிலாம் வர்றதா இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே ஜாம் வரைக்கும் ஒரே ரோடு தான், போய்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட 50 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு Chennai பக்கத்துலேருந்து கிளம்பி வந்து இப்போதான் மறுபடியும் இந்த பக்கம் போக போகிறோம். டைம் 2 மணி ஆகுது. இந்த நேரத்தில் எந்த டீ கடையும் இருக்காது. கன்னியாகுமரி 1645. இந்த மேடை நல்லா ஏறிக்கிட்டு வந்தேன். 2 பேரும் சேர்ந்து என்னை ஸ்லோ பண்ணி விட்டாங்க. 2 பேரும் இப்படியே அண்டை கட்டிக்கிட்டே போனா எப்படிதான் ஏறுறது? கொஞ்சம் ஒரு கேப் விட்டுருந்தாங்கன்னா ரைட் எடுத்து லெஃப்ட் கட் பண்ணிட்டு இருப்பேன். கூடல மக்களே.
அந்த வண்டி அப்படியே பக்கத்திலேயே வந்துட்டு இருக்கா, போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, இந்த கீரை மாத்தினா அப்படியே அடங்கிடுது. மகாராஷ்டிரா ஆர்டிஓ பார்டர் வந்தாச்சு. எப்போ வந்தாலும் எப்படி வந்தாலும் இதில் லைன் நிற்கிறது மட்டும் குறையவே குறைய மாட்டேங்குது. ஓய் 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 ஓய், பார்த்து தான் இறங்கணும் மக்களே. ரோடை கொஞ்சம் போடுறேன்னு சொல்லிட்டு பள்ளத்தை ஹைட்டு ஏற்றி விட்டாங்க. சரி, ஏதாவது ஒரு வரிசையில் போய் நிற்போம். இந்த லைன்லேயே நின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் குறுக்கால குறுக்கால வந்து போடுறாங்க ப்ரோ, அதில் தான் தொல்லையே. சரி வாங்க, நம்ம வண்டி எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துட்டு வழக்கம் போல் பேமெண்ட்டை செட்டில் பண்ணிட்டு போகலாம். எங்கே வெயிட் 30 டன், 30 டன்னு 300 சில்லற கிலோ வருது. என்ன வண்டி கியூவில் நிற்கிது. நான் போயிட்டு பேமெண்ட்டை கொடுத்துட்டு வரேன். காசு கொடுத்துட்டு வெளியே வந்தாச்சு. சீலு பாருங்க, ஒரு பாபா சிம்பிள் மாதிரி. All right, Maharashtra check post முடிஞ்சு தெலுங்கானாக்குள்ளே வந்து தெலுங்கானா செக் போஸ்ட் வந்தாச்சு. இங்கேயும் வண்டிங்க அதிகமாக தான் படிக்குது. உள்ள நுழையிறதுக்கே வண்டி இருக்கு. இங்கேயே வேலை முடிஞ்சது. என்ன சென்டரில் கட்டெல்லாம் கட்டிக்கிறாங்க. டீ கடை இருக்கு, ஆனால் அங்கே டீ குடிக்கிறது வேஸ்ட்டு சுத்தமாக. அதை ஒரு சுடு தண்ணியாக சொல்லி கொடுத்தா கூட 10 ரூபா கொடுத்து வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம். சரி விடுங்க, பார்த்துலாம். டைம் 4:30 மணி ஆகுது மக்களே. அதான் தெலுங்கானா பார்டரே தாண்டுறேன்.
எப்படியாவது ஓட்டி ஆகணும் கிலோமீட்டர், இல்லைன்னா வழியில ஆட்டி நின்றுவாங்க, தொல்லையாக போயிடும். திடீர்னு கருப்போக பயங்கரமாக வருது வண்டியிலேருந்து. மேடு ஏறி வந்ததுலேருந்து பயங்கரமாக போக தள்ளுது. என்னாச்சுன்னு தெரியலையே, பயங்கரமாக கருப்போக தள்ளுது. வண்டி டெம்பரேச்சரும் ஓவரா ஆகல. அதெல்லாம் ஒரு இம்சை கொடுக்குது. இது வேற மீட்ரு போர்டில் எந்த எரர் லைட்டும் காட்டலை. டெம்பரேச்சரும் ஒன்றும் ரெட்டுக்கும் போகல. டெம்பரேச்சர் அதிகமாக போயிருந்தா கூட பீப் சவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆட் ப்ளூவும் பார்த்தீங்கன்னா அரை டேங்குக்கு மேலே முக்கால் டேங்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனாலும் ஏன் புகை வருதுன்னு தெரில. இந்த ஒரு மேடு ஏறந்தலேருந்து தான் இப்போ புகை வர ஆரம்பிச்சுது. சரி, கொஞ்ச நேரம் வண்டி ஆஃப் பண்ணி பார்ப்போம். ஓரளவுக்கு கொஞ்சம் வெடிய ஆரம்பிச்சிருச்சு. அரை மணி நேரம் வண்டி பிரேக் எடுத்திருக்கு. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் புகை எப்பயும் எப்படி தள்ளுதுன்னு. ஒன்றும் அந்த அளவுக்கு வரல. சரி வாங்க, கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்க்கலாம். வண்டி திடீர் திடீர்னு பயமுறுத்துது. மறுபடியும் புகை வரா மாதிரி தான் இருக்கு. எப்பயுமே இப்படிலாம் பண்ணாது, இப்போ இன்னும் புதுசா பண்ணுது. தமிழ்நாடு ஹோட்டலு போயிடலான்னு நினைச்சேன். கொஞ்சம் தூரமா வந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் அந்த புகையும் அடிக்கிற மாதிரி தெரியல.
முடியல. இங்கே இடம் இருந்தால் கொஞ்ச நேரம் ஓரம் கட்டி நிப்பாட்டுவோம். வண்டிக்கும் ஒரு பிரேக்கு தேவை, எனக்கும் ஒரு பிரேக் தேவை. கண்ணெல்லாம் வேற எரியுது. கொஞ்ச நேரமாவது நிப்பாட்டுவோம். இடம் இருக்கா? ஸோ ஓகே மக்களே, கொஞ்ச நேரம் மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.